அதிலும் எல்லா மக்களும் அந்த நனவுகள் தங்கு தடை இல்லாமல், துண்டிப்பில்லாமல், நீண்ட காலமாக அது நீங்கி விடாமல் தொடர்ந்து நமக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எல்லா மக்களும் ஆசைப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு அது நினைவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கனவு நிஜமாகி இருக்கிறது. ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு விடியல் பிறந்திருக்கு என்று சொன்னால் இதெல்லாம் அல்லாஹுடைய பார்வை என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன் ஷரீஃபில கம்பீரமாக பேசுவான். எப்படிப்பட்ட நிலையில் என்று சொன்னால், வமை யத்தகில்லா யஜ்அல் லஹு மக்ரஜா, யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுவார்களோ, யார் அல்லாஹ்வை அஞ்சுவார்களோ, அப்படி பயப்படக்கூடிய மக்களுக்கு, அப்படி அஞ்சக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தஆலா நெருக்கடியான வாழ்க்கையிலிருந்து அவர்களை விடுதலை செய்து விடுவான். வறுமையான வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் அவர்களை விடுதலை செய்து விடுவான். அது பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும் சரி, உறவு முறை நெருக்கடியாக இருந்தாலும் சரி, மன அழுத்தங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நெருக்கடியான வாழ்க்கை மனிதர்கள் வாழுகிறார்கள். அதில் குறிப்பாக